எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் முயற்சி செய்த பொழுது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் மற்ற தலைவர்களும் அமைப்புகளும் என்ன தெரியுமா பார்த்தாங்க என்ன ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்குமா அங்கே இடத்துல பத்தாயிரம் பேர் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்த இடத்தில் அந்த பத்தாயிரம் பேரையும் பத்தாயிரம் ஊரிலாக பார்த்தார் நம்மளுடைய தலைவர் அவர்கள் நமக்காக உண்மையாக உழைக்கும் ஒரு தலைவன் தேவை உண்மையாக உழைக்க ஒரு கட்சி தேவை எல்லாம் சும்மா ஒரு படம் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் பலூன்னு கருப்பு பலூன்னு கருப்பு கூட ஆளுங்கட்சி ஆனவர் வெள்ள கூட பட்டு வெற்றி சட்டையோட பிரதமரை வரவேற்க வரிசையில் நிற்பார் முதல்வர் ஒரு நிமிடம் கூட பிரதமருக்கு மனம் நோகவாமல் செயல்படணும்னு சொல்லி ஒவ்வொரு நொடியும் செயல்பட்டு விட்டு மேடையில் இருக்கிற வரைக்கும் வெளியில் இருக்கிற வரைக்கும் ஒன்றியம் கூப்பிடுவாங்க பிரதமரை மேடையில் வச்சுட்டு ஒரு முறை கூட ஒன்றிய அரசுன்னு சொல்லல இந்திய அரசு மாத்திரவாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நீங்க வேணா உட்காந்து உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து கூண்டு கிளியாக இருங்க ஆனால் அதுக்கு லயபிலிட்டி பொதுமக்களாக இருக்க முடியாது ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய நீங்கள் செய்கிற தவறுகளால் பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்படுறாங்க அங்கே இருக்கிற ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா இது இது பொது வழியில் நடந்த நாள் குறிப்பிட வேண்டிய கட்டாயம் ஆயிருக்கு இதே இதில் வேற எங்கேயா நடந்தது நம்ம இதை கண்டுக்க போறதில்ல அரசியல் சாசனத்தால் இந்தியன் கான்ஸ்டியூஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலெக்டர் ஓரமாகவும் ஒரு ஐபிஎஸ் எஸ்பி ஐஜி ஓரமாகவும் நிற்க வைத்து மினிஸ்டர் ஓரமாக அணிக்க வச்சுக்கிட்டு எம்எல்ஏ எல்லாம் ஓரமாக அணிக்க வச்சுட்டு மேலே குடும்பத்துடன் உட்காந்து ட்ரோன் விட்டு விளாண்டுருக்கிறது போராடி ஜல்லிக்கட்டை பெற்ற மக்கள் ஓரமாக கீழே உட்கார்ந்திருக்கிறப்ப பொருளாளர் அண்ணன் வெங்கட்ராமன் அவர்களே தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவர்ஜுன் அவர்களே தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களே கொள்கை பரப்பு துணை செயலாளர் சகோதரி தஹிரா அவர்களே உறுப்பினர் சேர்க்கை பிரிவு செயலாளர் சகோதரி விஜயலட்சுமி அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆச்சு ரெண்டு மாசத்துல தமிழகம் முழுவதும் ஒரு புது உணர்வு கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் அதை உணர முடிகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ரெண்டு தலைமுறையினே சொல்லலாம் அரசியலை விட்டே ஒதுங்கி வெறுத்து ஒதுங்கி இருந்த பொதுமக்கள் பெண்கள் இளைஞர்கள் இன்னைக்கு இந்த ஒரு வருஷமாக ஒவ்வொரு அரசியல் நிகழ்வையும் முற்று நோக்கி கவனிச்ச ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாரும் அதை உணர்ந்திருப்போம் உங்க எல்லார்டும் கேட்டிருப்பாங்க கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் முதல் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பொதுமக்கள் உற்று நோக்கி இருப்பாங்க என்ன மீட்டிங் போனீங்களா வந்தீங்களா கிட்டத்தட்ட மக்கள் நாற்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டு அரசியலும் அரசியல்வாதிகளையும் பார்த்து வெறுத்த மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு மாற்றம் தேவைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இப்ப இருக்கிற இந்த அரசியல் தலைவர்களும் சரி மற்ற கட்சியினரும் சரி ஒரு பெரிய வித்தியாசத்தை வச்சிருக்காங்க அரசியல்வாதிகள்னா ஒரு உயரமாகவும் பொதுமக்கள்னா ஒரு கீழே இவர்களுக்குள்ள இடைவெளி மிகப்பெரிய இடைவெளி அதில் வெறுத்த மக்கள் தான் மாற்றமாக தமிழக வெற்றி கழகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அதற்கு இந்த ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு நிமிடமும் இவர்களுக்கு எவ்வளவு நம்ம மாற்றாக இருப்பேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அறிக்கையிலும் ப்ரூவ் பண்ணிட்டு வர அதில் ஒரு சின்ன நிகழ்வு என்னை பாதித்த ஒரு நிகழ்வை பற்றி சொல்கிறேன் இன்னைக்கு நம்ம இன்றைக்கும் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம் பரந்தூர் தீர்மானம் பரந்தூர் விமான நிலையம் பற்றிய தீர்மானம் நிறைய பேருக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது அந்த பரந்தூர் தீர்மானத்தோடைய பற்றி ஏன்னா அது ஒரு விமான நிலையம் அங்கே வந்து ஒரு விமான நிலையம் வரப்போது அங்கே இருக்கிற மகள் மக்களை வந்து வேற இடத்துக்கு மாற்ற போறார்கள் அது ஒரு போராட்டம் இப்படின் தான் ஏன்னா வெளியில் இருக்கவங்களே அதை பற்றி புரிதல் கம்மியாக இருக்கலாம் இதுக்கு அந்த போராட்டக்குழுவோடு கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாக நாங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு அந்த மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் செய்ய முடியுமா அப்படின்னு பல முயற்சிகள் எடுத்தோம் எல்லாம் செவத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்ப வந்துச்சு ஏனென்றால் அந்த விமான நிலையம் கட்டப்போவது மிகப்பெரிய ஒரு அதானி மாதிரியான ஒரு குழுமம் ஒரு இருபதாயிரம் கோடி ப்ராஜெக்ட்னு வச்சுக்கோங்க அந்த ப்ராஜெக்டை சுற்றி அடுத்த பத்து வருடங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு ஒரு வர்த்தகம் அதாவது வணிக வளாகங்கள் மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் மால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இப்படி வரப்போகிறது ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கான மிகப்பெரிய திட்டங்கள் அப்போ இந்தியா முழுவதும் இருக்கிற மிகப்பெரிய அதிகார மையங்கள் தலையிட்டுள்ள ஒரு ப்ராஜெக்ட் அது அதில் நாங்கள் நிறைய முயற்சி செய்தோம் ஏதாவது அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஏன்னால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பொதுமக்கள் ஏழை எளிய மக்கள் அங்கேருந்து வேரோடு நகர்த்த போகிறாங்க அது ஒரு மிகப்பெரிய வழி என்னன்னா அந்த இடத்த பற்றி நம்ம சொல்லணுன்னா அதில் நிறைய நீர்நிலைகள் மாற்றப்படுகிறது இயற்கை பேரழிவுகள் நிறைய இருக்குது நிறைய நீர் வழித்தடங்கள் அழிக்கப்பட போகிறது பெரும்பாலானது விளைநிலங்கள் அதையும் தாண்டி அங்க இருக்கிற ஏழை மக்களுக்கான காம்பன்சேஷனாவது ஒழுங்காக அவங்களுடைய ஒரே குறிக்கோள் இதை பற்றி எந்த அரசியல் கட்சியும் பேசவில்லை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பேசவில்லை அப்போதான் இந்த தீர்மானம் வந்தது இந்த தீர்மானம் வந்து அந்த மக்களுடைய ஆயிரம் நாட்கள் போராட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் இந்த தீர்மானம் அந்த தீர்மானம் அதாவது முதலோட நம்மளுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்த தீர்மானத்தை பத்தி நான் சொல்றேன் அதற்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி அந்த பரந்தூர் மக்களுக்கு தன்னுடைய முதல் அரசியல் பயணத்தை பரந்தூர்லேருந்து துவங்குவேன் அறிவித்தார் நம்மளுடைய தலைவர் அவர்கள் சாதாரண விஷயம் இல்லை முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொழுதே எவ்வளவு பெரிய அழுத்தங்கள் வந்திருக்கும்னு புரிய முடியும் தலைவர் அவர்களுக்கும் இங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கும் எவ்வளோ பெரிய அழுத்தம் வேணாம் அவ்வளோ பெரிய லாபிகள் இன்வால்வ் ஆனது இந்த இடம் எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் முயற்சி செய்த பொழுது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் மற்ற தலைவர்களும் அமைப்புகளும் என்ன தினமும் பார்த்தாங்க என்ன ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்குமாங்க இடத்துல பத்தாயிரம் பேர் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்த இடத்தில் அந்த பத்தாயிரம் பேரையும் பத்தாயிரம் உயிராக பார்த்தார் நம்மளுடைய தலைவர் அவர்கள் இதுதான் ஒரு தலைவனுக்கான வித்தியாசம் எல்லாரும் பத்தாயிரம் ஓட்டா பார்த்தாங்க பத்தாயிரம் உயிராக பார்த்து அவர்களுக்காக களத்தில் வந்து நின்றார் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த தலைமையை தான் இன்னைக்கு தமிழக மக்கள் தேடிக்கிட்டு இருக்கு நமக்காக உண்மையாக உழைக்கும் ஒரு தலைவன் தேவை உண்மையாக உழைக்க ஒரு கட்சி தேவை எல்லாம் சும்மா படம் படம்தான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் எதிர்கட்சியா வரைக்கும் கருப்பு பலூன் கருப்பு கூட ஆளுங்கட்சி ஆன பிறகு வெள்ளைக்கூட பட்டு வெற்றி சட்டையோட பிரதமரை வரவிருக்க வரிசையில் நிற்பார் முதல்வர் ஏன் எதிர்கட்சியா இருக்கப்ப நீங்க கருப்பு பலூன் அட்லீஸ்ட் வர்றப்ப உங்க எதிர்ப்பையாவது யாவது நேரடியாக காட்டலாமே ஒரு நிமிடம் கூட பிரதமருக்கு மனம் நோகவாமல் செயல்படணும்னு சொல்லி ஒவ்வொரு நொடியும் செயல்பட்டு விட்டு மேடையில் இருக்கிற வரைக்கும் வெளியில் இருக்கிற வரைக்கும் ஒன்றியம்னு கூப்பிடுவாங்க பிரதமரை மேடையில் வச்சுட்டு ஒரு முறை கூட ஒன்றிய அரசுன்னு சொல்லலை இந்திய அரசுன்னு மாத்திரி வர முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு பயம் நேரில் வெளியேறின பிறகு அப்படியே மாற்றுறது இந்த மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸையும் காம்ப்ரமைஸ்டு பொலிட்டீஷியன்ஸையும் பார்த்த மக்கள் ஒரு மாற்றத்தை வித்தியாசத்தை தேட ஆரம்பிச்சதா இந்த தேடலுடைய விளைவு கடந்த ஒரு வருடமாக நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க அடுத்தடுத்த நிகழ்வை பத்தி நம்ம இந்த நிகழ்ச்சியை பத்தி எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய காரணம் மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறார் நம்மளுடைய தலைவர் அவர்கள் இந்த கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷமா மக்கள் நல திட்டங்களை விட்டுருங்க மக்கள் நல செயல்களை விட்டுருங்க மக்கள் விரோத செயல்களை தவிர இவர்கள் எதுவுமே செய்யவில்லை இதுலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா ஒரு அண்ணா நகரில் ஒரு பாலியல் வன்கொடுமை ஒரு குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார் அதை ரெண்டு நாள் இன்வெஸ்டிகேஷனில் ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சுது உயர்நீதிமன்றம் தலையிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உடனே திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு உச்ச நீதி போன்ற போய் அதை அப்பீல் பண்ணி அந்த சிபிஐ விசாரணைக்கு தடை கேட்டார்கள் அது அங்கே கொட்டு வாங்கினாங்க அது வேற விஷயம் என்ன சொல்ல விரும்புறாங்க அவங்க சிபிஐ விசாரணை நியாயமாக விசாரணை நடக்க வேண்டும் என்ற உயர் நீதிமன்றம் உத்தரவை உடனே நிறுத்த வேண்டிய அவசரம் என்ன இந்த அவசரம் வேற எதுல காட்டிருக்கீங்களா நாலு வருடமாக போதை பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு கள்ளச்சாரியம் அதிகமா இருக்கு கஞ்சா விற்பனை அதிகமா இருக்கு தனி எஸ்ஐடி போட்டீங்களா தனி விசாரணை குழுவாவது போட்டீங்களா தனியா ஒரு துறையாவது கிரியேட் பண்ணீங்களா ஒரு பாலிசி கிரியேட் பண்ற இடத்துல இருக்கிற முதல்வர் எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த பதவி நீங்க வேணா உட்காந்து உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து கூண்டு கிளியாக இருங்க ஆனால் அதுக்கு லயபிலிட்டி பொதுமக்களாக இருக்க முடியாது ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய தவறுகளால் பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்படுறாங்க இதை கேட்பதற்கு யாருமே இல்லை இதுவரைக்கும் ஒரு வருடமாக நாம என்ன சொல்றோமா தலைவர் அறிக்கை வந்தா அடுத்த நாள் சொல்யூஷன் வந்துடும் இதுதான் இப்போ ஒரு வருஷமா நடந்துட்டு வருது எப்படி பரந்தூரில் அடுத்த நாள் அறிக்கை வந்துச்சு அதே மாதிரி ஏண்ட ஒரு மூத்த பத்திரிக்கையாளர் என்கிட்ட கேட்டார் என்னங்க இந்த மாதிரி உங்கள் தலைவர் வந்து போன தடவை பண்ணையாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நான் ஒரே ஒரு உதாரணமாக சொன்னேன் மக்களை ஒன்றும் இல்லை எவ்வளவு பொதுமக்கள் இளைஞர்கள் இங்கே இருக்கிற எல்லாரும் போராடி ஜல்லிக்கட்டை பெற்றாங்கன்னு தெரியும் அப்போ அந்த ஜல்லிக்கட்டை ரத்து செய்யும்பொழுது அதை வேடிக்கை பார்த்து அந்த அந்த கூட்டணி கட்சியில் இருந்தவர்கள்லாம் திமுக கடந்த முறை ஜல்லிக்கட்டு நடந்தப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஒன்றுமே இல்லை எந்த தகுதியும் இல்லை அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக துணை முதல்வராக நியமிக்கப்பட்டார் அரசியல் சாசனம் உங்களுக்கு அந்த இடம் கொடுத்ததால் நீங்கள் வேணால் விஐபி கேரளில் உட்காரலாம் ஏன்னா அரசியல் சாசனம் உங்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்துகிறப்ப விஐபி கேலரி ஏன்னா துணை முதல்வர் உட்காந்துக்கங்க அதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் பொதுமக்கள் இருக்கிறார் அதையும் தாண்டி தன்னுடைய குடும்பத்தினருடன் தன்னுடைய மகன்களுடன் அவர்களுடைய நண்பர்களுடன் அந்த விஐபி கேலரியில் உட்காந்து அங்கே இருக்கிற ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா இது இது பொது வழியில் நடந்தனால் குறிப்பிட வேண்டிய கட்டாயம் ஆயிருக்கு இதே இதில் வேற எங்கேயாவது நடந்தது நம்ம இதை கண்டுக்க போகிறதில்ல அரசியல் சாசனத்தால் இந்தியன் கான்ஸ்டியூஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலெக்டர் ஓரமாகவும் ஒரு ஐபிஎஸ் எஸ்பி ஐஜி ஓரமாகவும் நிற்க வைத்து விட்டு மினிஸ்டர் ஓரமாக நிற்க வச்சுக்கிட்டு எம்எல்ஏ எல்லாம் ஓரமாக அணிக்க வச்சுட்டு மேலே குடும்பத்துடன் உட்காந்து ட்ரோன் விட்டு விளையாண்டு இருக்கிறது போராடி ஜல்லிக்கட்டை பெற்ற மக்கள் ஓரமாக கீழே உட்காந்துருக்குறப்ப நீங்கள் மேலே உட்காந்து அந்த மக்கள் ஒரு நிமிஷம் அந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் நாங்கள் உட்காந்துருக்கேன்னு ஒரு நொடி நீங்கள் நினைத்திருந்தால் அந்த புத்தி வந்திருக்காரு இதுதானே தனம் இந்த நிலைமை மாற வேண்டாமா யார் உங்களுக்கு அந்த பிரிவிலேஜ் கொடுத்தான் அங்கே உட்காந்து அந்த கேலரியில் உட்காந்து குடும்பத்துடன் உட்காந்து இருக்க வேண்டிய அந்த பிரிவிலேஜ் அந்த முக்கியத்துவம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அந்த மக்கள் ஓட்டு போட்டுதானே நீங்கள் இன்னும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் உங்களுக்கு மொத்தமாக குத்தகைக்கெல்லாம் எழுதி கொடுக்கல இது எல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் ஓட்டு போட்டு கொடுத்துருக்காங்க இந்த நிலைமை மாற வேண்டும் என்று தான் தமிழக மக்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்காள் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வழி இல்லை இன்னைக்கு கிடைச்சிருக்கு அதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் நமக்கு ஓட்டு தயாராகிட்டு இருக்கு என்கிட்ட ஒரு மாணவன் வந்து கேட்டான் கிட்டத்தட்ட டிப்ளமோ முடிச்சிடலாம் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் அண்ணா அடுத்த தேர்தலில் தளபதிக்கு தானே ஓட்டு அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் நீ ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன்னு கேட்டேன் ஏன்னா அண்ணன் கேட்டான் அண்ணன் அண்ணன் கட்சி ஆரம்பித்த உடனே பதிவு பண்ணிட்டேன்னு ஓட்டர் ஐடி வந்துருச்சு ஓட்டர் ஐடி வந்துருச்சு வீட்லயும் எல்லார்ட்டையும் கேட்டேன் எல்லார்ட்டையும் ஓட்டருக்கு இருக்கு எந்த பூத்து இருக்க பார்த்துட்டேன்னா இவ்வளவு தாங்க பூத்து கமிட்டி இதுதான் பூத்து கமிட்டி கிட்டத்தட்ட ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கிற கோடிக்கணக்கான பெண்கள் கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு இல்லமும் நமக்காக தயாராகிட்டு இருக்கு தளபதி மேல தலைவர் மேல உள்ள நம்பிக்கையால தயாராகிட்டு கிட்டத்தட்ட அறுபதுகளில் இதே மாதிரி பெரியவர்களுக்கு தெரியும் அறுபதுகளில் இதே மாதிரியான ஒரு இளைஞர்கள் மாணவர்கள் பெண்களுடைய புரட்சி ஏற்பட்டுச்சு அன்னைக்கு அண்ணாவர்கள் அண்ணாவர்கள் மட்டும்தான் வேற எந்த கோபால் வரமும் இல்லை அண்ணாவர்களுக்காக மட்டுமே அண்ணாவன் செல்வ கேட்டு மட்டுமே அந்த புரட்சியின் விளைவாக அன்று ஆட்சியை கைப்பற்றியது திமுக அப்பயும் இதே மாதிரிதான் திமுகவிற்கு எந்த கட்டமைப்பும் கிடையாது பூத்து கட்டமைப்பு கிடையாது எந்த கட்டமைப்பும் கிடையாது அன்னைக்கு நிறுத்தப்பட்ட வேட்பாளர் எல்லாரும் இளைஞர்கள் அவர்களை அவர்கள் எந்த காமரா மிகப்பெரிய தலைவர்கள் அப்பறந்த காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் மிகப்பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான அவர்களை எடுத்து நிறுத்த நிறுத்தி வைக்கப்பட்டது எல்லாமே இளைஞர்கள் அந்த இளைஞர்கள் நின்று அன்று ஆட்சியை கைப்பற்றியார்கள் அண்ணா அவர்களுக்காக மட்டுமே திரும்பவும் கோடிட்டு சொல்கிறேன் வேற யாரும் அந்த கிரெடிட் எடுத்துடக் கூடாது அதே போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு ஆனா ஒன்னே ஒன்னு ஒரு ஒரே ஒரு மாற்றம் தான் அன்னைக்கு திமுகவுக்கு கட்டமைப்பு இல்லை இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் மன்றமாக இருந்த தளபதியின் மன்றம் இன்றைய அரசியல் கட்சியாக மாறியிருக்கு ஒவ்வொரு பூத்துலயும் இப்ப என்னுடைய சொந்த பூத்தில் நான் நான் சாட்சியாக பார்த்திருக்கிறேன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருக்கிறார் திமுகவுக்கு அறுபத்தி ஏழு கிடையாது கட்டமைப்பே கிடையாது வேட்பாளர்களும் கிடையாது இளைஞர்களுடைய ஆதரவு மட்டுமே இருந்துருச்சு இன்னைக்கு அதை தாண்டி நமக்கு ஒவ்வொரு பூத்தில் நமக்கான வலுவான கட்டமைப்பை இருபது முப்பது ஆண்டுகளாக மக்கள் மன்றமாக இருந்தது நமக்கு இருக்குது நண்பர்களே மாவட்ட செயலர்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள் இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்தில் போன தடவை போன மீட்டிங்லேயே தளபதி அவர்கள் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் பூத்து கமிட்டி மாநாடு வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மாதங்கள் தலைவரிடத்திலிருந்தும் பொதுச் செயலாளர்களிடத்திலும் வழிகாட்டுதல் வரும் இன்னும் ரெண்டு மாதத்தில் அந்த வழிகாட்டத்தில் ஒரு பர்சன்டேஜ் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் காம்பன்சேட் பண்ணாமல் நம்ம உழைத்தால் கண்டிப்பாக இப்ப இருக்க அந்த சோ கால்டு பார்ட்டிகளோட மிகப்பெரிய கட்டமைப்பை நம்ம கொண்டு வர முடியும் ஒரு பர்சன்டேஜ் கூட கம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க அவர்களை விட உண்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தொண்டர்களும் இளைஞர்களும் பெண்களும் இருக்கிறாங்க மற்ற கட்சியெல்லாம் காசு கொடுத்தா தான் பூத்து கமிட்டி நம்ம கிட்ட அது இல்லாமலே இருக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சாதான் பூத்து கமிட்டி அது இல்லாமலே நூற்று கணக்கான என்னுடைய பூத்தில் ஐம்பது பேர் என்னால் இன்னைக்கு காட்ட முடியும் அவ்வளோ பேர் நான் பார்த்தேன் பத்து ஆண்டுகளாக இருக்கிறார்கள் இதை அடுத்து ரெண்டு மாதத்துக்கு அமைச்சிட்டோம்னா இதை விட வலுவான இயக்கம் எதுவுமே கிடையாது தமிழகத்தில் கடைசியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நம்ம கிட்ட வேணா மூணு தலைமுறையாக கட்டி காப்பாற்றி ஒரு மிகப்பெரிய அரசியல் சாம்ராஜ்யம் இல்லாமல் இருக்கலாம் கிட்டத்தட்ட தொண்டர்களிடம் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் வசூல் செய்து கட்டிய மிகப்பெரிய அறிவாலயம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒன்னே ஒன்று எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் பரந்தூர் மாதிரி எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்த்து மக்களுக்காக நீன்ற தலைவர் இருக்கிறார் அதற்கு ஒரு படி மேலே போய் இந்த தலைவர் தான் தமிழகத்தை காக்க முடியும் தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் தமிழகத்தில் இன்னைக்கு மக்களுக்கு அடுத்த ஒரு உழைக்கக்கூடிய ஒரு உண்மையான கட்சியை கொடுக்க முடியும் நம்புற மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் இது ரெண்டு போதும் இது ரெண்டு போதும் அடுத்த ஒரு வருடம் கடினமாக நமக்கு கடினமான நாட்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் அதை நாம் நம்மளுடைய வேலையை சிறம்பட செஞ்சிட்டாலே போதும் பொதுமக்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் தயாராக இருக்கிறார்கள் நம்மளுடைய வேலையை சரியா செஞ்சிட்டாலே போதும் அடுத்த வருடம் இதே நேரத்தில் கிட்டத்தட்ட இதே சூழ்நிலையில மாண்பு மிகு தமிழக முதல்வராக நமது தளபதி அவர்கள் திரும்ப மாண்புமிகு முதல்வராக தளபதி இடைவிடாது உழைப்போம் வெற்றி நிச்சயம் வெற்றி நம்பதை இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டத்திற்கு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு தலைவருக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்